அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் இருப்பது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் பதினேழாவது போட்டியாக CSK மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது CSK அணியினுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்திலேயே இடம்பெற உள்ளது. இந்த போட்டிக்காக இந்த இரண்டு அணிகளும் எவ்வாறான வியூகங்களை கையாண்டு கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் மற்றும் இந்த போட்டியிலே எந்த அணியினர் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் காணப்பட்டது என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினை பொறுத்தவரையில் இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளிலே இதுவரை மூன்று போட்டிகளிலே விளையாடி ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றியினையும் இரண்டு போட்டிகள் தோல்வியினை தழுவியிருக்கின்றார்கள். மறுபக்கம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினை பொறுத்தவரையில் அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டு போட்டிகளிலே வெற்றியினை பெற்ற அணியாக காணப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினருக்கு இந்த போட்டியானது ஒரு மிக முக்கியமான ஒரு போட்டியாகவும் அதே போன்று டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர் தங்களுடைய தொடர் வெற்றியினை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த போட்டியிலே வெற்றி பெற்றாக வேண்டும் என்கின்ற கட்டாயத்திலும் காணப்பட்டார்கள். எனவே இரண்டு அணிகளிலே எந்த அணியினருக்கு இந்த போட்டியிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு அணிகளும் எவ்வாறான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என பார்க்கின்ற வழியிலே CSK அணியினை பொறுத்தவரையில் பெரும்பாலும் இரண்டு வீரர்களுடைய மாற்றங்களும் அதே போன்று துடுப்பாட்ட நிலைகளிலும் மாற்றங்களும் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது என்பது போன்று சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. அதற்கமைய CSK அணியுடைய தொடக்க வீரர்களாக ருத்துராஜ் கெய்க்வாட், டெவான் கொன்வே ஆகிய இரண்டு வீரர்களும், மூன்றாம் இலக்க வீரராக ரவீந்திர ஜடேஜா, நான்காம் இலக்க வீரராக ராகுல் திருப்பதி, ஐந்தாம் இலக்க வீரராக சிவம் துபே, ஆறாம் இலக்க வீரராக விஜய் சங்கர், ஏழாம் இலக்க வீரராக ரவீந்திர ஜடேஜா, எட்டாம் இலக்க வீரராக எம் எஸ் தோனி, ஒன்பதாம் இலக்க வீரராக ரவிச்சந்திரன் அஸ்வின், பத்தாம் இலக்க வீரராக மதிஷ பத்திரனா, பதினொன்றாம் இலக்க வீரராக கலீல் அகமட் அவர்களையும் மற்றும் இம்பேக்ட் பிளேயர் என்கின்ற முறையில் பந்துவீச்சு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் நூர் அகமட் அவர்களையும் பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்டமைந்ததாகவும் மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்களை கொண்டமைந்ததாகவும் அதிகளவான சுழற்பந்து வீச்சாளர்களை உள்ளடக்கியதாகவும் CSK அணி கட்டமைப்பானது பலம் வாய்ந்த ஒன்றாகவே காணப்பட்டது. மறுபக்கம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினை பொறுத்தவரையில் அவர்களுடைய கடந்த போட்டியிலே பயன்படுத்தி அதே பிளேயிங் லெவனை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். அவர்களுடைய பிளேயிங் லெவனை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Faf du Plessis, Jake Fraser McGurk, Abhishek Porel, K L ராகுல், Tristan Stubbs, Ashutosh Sharma, Axar Patel, Vipraj Nigam, Kuldeep Yadav, Mitchell Starc, Mukesh Kumar, Mohit Sharma என தரமான வீரர்களை கொண்டமைந்த ஒரு அணியாக காணப்படுகிறது. எனவே என்னை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளுடைய பிளேயிங் லெவன் கட்டமைப்பும் கிட்டத்தட்ட ஒரு சமபலம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. எனவே இந்த போட்டியிலே அதிகளவான செல்வாக்கு செலுத்துவதாக இந்த போட்டி நடைபெறுகின்ற மைதானம் தான் அமைந்திருக்கின்றது. அந்த மைதானமானது CSK அணியுடைய சொந்த மைதானமான சென்னை சேப்பாக் ஸ்டேடியமாக இருப்பது இந்த இடத்திலே CSK அணிக்கு ஒரு சாதகமாக காணப்படுகிறது. ஏனென்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மைதானத்திலே இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக ஒன்பது போட்டிகளிலே விளையாடிய CSK அணியினர் ஏழு போட்டிகளில் வெற்றியினையும் இரண்டு போட்டிகளில் மட்டுமே தோல்வியினை தழுவியிருப்பதன் அடிப்படையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினருக்கு இந்த மைதானம் ஒரு சாதகமற்ற மைதானமாகவும் இந்த CSK அணியினருக்கு மிகவும் ஒரு சாதகமான மைதானமாகவும் அமைந்திருப்பது இந்த போட்டியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுது. அது மட்டுமின்றி கடந்த மூன்று வருடங்களிலே இந்த இரண்டு அணிகளும் நான்கு போட்டிகளிலே விளையாடி அதில் மூன்று போட்டிகளில் CSK அணியினர் வெற்றியினை பெற்றிருப்பதும், அதே போன்று இதுவரை இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடன் CSK அணியானவர்கள் முப்பது போட்டிகளிலே விளையாடி அந்த முப்பது போட்டிகளிலே பத்தொன்பது போட்டிகளில் CSK அணியினர் வெற்றியினையும் வரும் பதினோரு போட்டிகளில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர் வெற்றியினை பெற்றிருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த கால பெறுபர்கள் மைதான பெறுபர்கள் என்பனவும் முற்றுமுழுதாக CSK அணியினருக்கு சாதகமாகவும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினருக்கு மிகவும் பலவீனமாகவும் இருப்பது இந்த போட்டியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தி CSK அணியினர் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பினை அமைத்துக் கொடுக்கும் என்பதுதான் எனது எண்ணம். இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க.